இவனுடைய தூக்கம் போயிருக்கும் இவனுடைய சந்தோஷம் போயிருக்கும் குடும்பத்தோடு மனைவியோடு பேசுவதென்றால் கூட இவன் அடுத்தவர்களுடைய குறைகளைத்தான் பேசிக்கொண்டிருப்பான் இது ஆண்களுக்கு மட்டுமல்ல இந்த நோய் பெண்களிடத்திலும் அதிகமாக இருக்கிறது இந்த பொறாமை என்ற குணம் இன்னொருத்தி ஒரு நகையை போட்டு வந்தால் கூட அவள் ஏதோ ஒன்றை சம்பாதித்து அவனுடைய கணவன் வாங்கி கொடுத்திருப்பான் இல்லை அது தவறாகவே வாங்கி கொடுத்திருக்கட்டும் பற்றி பேசுகிற உரிமையும் அருகதையும் எனக்கு கிடையாது ஆனால் அதை பொறாமைப்பட்டு அவளை பற்றி இல்லாத பொல்லாதவைகள் எல்லாம் பேசி அவர் அப்படி வருகிறார் இப்படி வருகிறார் தேவையா தேவையில்லையா என்ற விவாதங்கள் எல்லாம் நடத்தி உள்ளத்தில் அப்படியே நிம்மதியை இல்லாமல் முதலாவது வகை இந்த பொறாமை அன்புக்குள்